அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 789வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 789வது நாளில் மிக முக்கியமான நிகழ்வு என்னவென்று சொன்னால், அபு ஷபாப் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் பையன், அவனை இஸ்ரேல் தன்னுடைய அடியாளாக காசாவில் பயன்படுத்தியது. அவனை கொண்டு ஒரு பெரும் கூட்டத்தை எழுப்பி அந்த கூட்டத்திற்கு பாப்புலர் ஃபோர்ஸஸ் என்று பெயரும் வைத்து அவனுக்கு ஆயுதம், பணம், அதுபோல இஸ்ரேலிய இராணுவத்திலிருந்து சற்று மாறுபட்ட ஒரு யூனிஃபார்ம், சீருடை இவற்றையெல்லாம் கொடுத்து காசாவில் உள்ள அப்பாவி மக்களை கொலை செய்வதற்கு பயன்படுத்தியது. இவன் ஏற்கனவே கச்சா கடத்தலில் ஈடுபட்டு ஹமாஸோடைய சிறையில் இருந்தவன். அக்டோபர் 7, 2023 ஏற்பட்ட அந்த கபலீகரங்களில் இவன் தப்பித்து சென்று விட்டவன். இவனுடைய இயக்கத்தை சார்ந்த பலர் வந்து சரணடைந்து விட்டார்கள். அதை நாம் நமது காணொலியில் அவ்வப்போது சொல்லி இருக்கிறோம். இப்பொழுது அவனை காசாவில் உள்ள மக்கள் எல்லாம் இவ்வளவு குரூரமாக ஏறத்தாழ 70,000 பேரை கொலை செய்து, ஏறத்தாழ இல்லை 70,103 பேரை கொலை செய்த, அப்பாவிகளை கொலை செய்த இஸ்ரேலிய இராணுவத்துக்கு உதவி செய்வது தவறு என்று பேசியிருக்கிறார்கள். திடீரென்று நேற்று அவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான். முதலில் எல்லோரும் ஹமாஸ் தான் கொலை செய்தது என்று சொன்னார்கள். ஆனால் ஹமாஸ், நாங்கள் எங்களுக்கு நன்றாக தெரியும் யாரெல்லாம் எங்கு நயவஞ்சகத்தனமான முனாஃபிக்தனமான வேலைகளை செய்கிறார்கள் என்று. அவர்களிடம் நாங்கள் சொன்னதெல்லாம், நீங்கள் எந்த பாலஸ்தீன மக்களையும் கொலை செய்யவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு மரண தண்டனை தரமாட்டோம், நீங்கள் சரணடைந்து விடுங்கள் என்று தான் சொன்னோம். ஏனென்று சொன்னால், மிக முக்கியமான ஒரு எதிரியை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது இங்கே சில முஸ்லிம்களை கொலை செய்து விடுவது இறைவனுடைய அந்த உதவியை நமக்கு நிறுத்தி விடுமோ என்ற அச்சம்தான். ஆனால் நேற்று சமீம் என்ற ஒரு குடும்பத்தோடு அவன் இருக்கின்ற போது அங்கு கடுமையான வாக்குவாதம் வந்திருக்கிறது. அபு ஷுபாபை நீ இஸ்ரேலுக்கு அடிபுடி ஆளாக எடுபுடி ஆளாக இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எடுபுடி என்றால் சாதாரண எடுபுடி அல்ல. இப்பொழுது அந்த எல்லோ லைன் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய அந்த இடங்களில் அப்பாவி மக்களை கொலை செய்வது இந்த கூட்டம்தான். காசா முழுவதும் பரவி காசாவில் போராளிகள் பற்றிய தகவல்களை எடுத்து இஸ்ரேலிய இராணுவத்துக்கு கொடுப்பதும், அபு கரீம் சலீம் போன்ற ரஃபா திறந்திருக்கும் போது ரஃபா இவற்றிலிருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்களை அப்பாவி மக்களுக்கு, வதைபடும் மக்களுக்கு, பட்டினி கிடக்கும் மக்களுக்கு கொண்டு சேர விடாமல் தடுத்து கொள்ளையடிப்பதும் இவர்களுடைய வேலையாக இருந்தது. கொள்ளையடித்த பொருட்களை கொண்டு அங்காடியில் பயங்கரமான விலைக்கு விற்பது, அதில் பணம் சம்பாதிப்பது, இதெல்லாம் இஸ்ரேலிய இராணுவத்தின் பாதுகாப்பின் கீழ் நடந்தது. ஆக இவர்கள் செய்த துரோகம் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. அதே போல உணவுப் பொருள் வாங்குகிற இடம், அங்கே இன்ஃபிடல் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தை வைத்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் உணவுக்காக வந்த மக்களை கொலை செய்தார்கள். அந்த காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் இப்பொழுது மூடப்பட்டு விட்டது. இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபைதான் அனைத்தையும் செய்கிறது. இப்படி பல்வேறு துரோகங்களை செய்த இவன் அங்கே வந்த ஒரு அவனை சிலர் ஆலோசனை வழங்கி இருக்கிறார்கள், சிலர் அவனை தடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இடையே ஏற்பட்ட சண்டையில் அபு சுபாப் அடித்து கொலை செய்யப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் சொல்லுகிறது. அவன் சொரோக்கா ஹாஸ்பிட்டல் என்று சொல்லக்கூடிய டெல்லவியில் உள்ள மருத்துவமனைக்கு அவனுடைய உடல் கொண்டு செல்லப்படுவதாக சொல்லுகிறார்கள். அதன் பிறகு சில நம்மளுடைய நோக்கர்கள் காசாவினுடைய இருந்து பணி செய்கின்ற பத்திரிகையாளர்கள் சிலரையும், குறிப்பாக அபு சஜீலா என்பவரை இவன் தான் கொலை செய்திருக்கிறார். இந்த காசாவில் இந்த முனாஃபிக் கூட்டத்தை பற்றி எழுதுகின்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பாலஸ்தீன அதாரிட்டி என்று சொல்லக்கூடிய அப்பாசனுடைய ஆட்கள், ISIL என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பை சார்ந்தவர்கள், சலஃபிகள், இவர்களெல்லாம் சேர்ந்து தான் அங்கே இஸ்ரேலுக்கு உதவி செய்கிறார்கள், பெரும் அளவில் பணத்தை வாங்கி கொண்டு என்று ஒரு அறிக்கை தருகிறார்கள். இது நமக்கு நெஞ்சை உலுக்குவதாக இருக்கிறது. இதை பாலஸ்தீன் கிரானிக்கல் என்ற பத்திரிகை மிக நீண்ட ஒரு பெரிய கட்டுரையாகவே அதனுடைய கண்டுபிடிப்புகளை தந்திருக்கிறது. இத்தனைக்கும் பிறகு அந்த போராளிகள் தங்களை தாக்கு பிடித்து கொண்டு இந்த முனாஃபிகளை எதிர்கொண்டு இஸ்ரேலை முடிந்த அளவு இஸ்ரேலை வீழ்த்தி இருக்கிறார்கள். இப்போ ரஃபா கிராசிங்கை ஓப்பன் பண்ணணும். ஏன்னா எல்லா உடம்பையும் கொடுத்தாச்சு, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சு போச்சு. ட்ரம்ப் நேற்று அறிவிச்சிருக்காரு, நாம் இனி செகண்ட் ஃபேஸுக்கு போறோம்னு. அப்போ இஸ்ரேலும் ஆமாம் ரெண்டாவது கட்டத்துக்கு போகிறோம் என்று நேற்று ட்ரம்ப் நெத்தன்யாகுவை எச்சரித்திருப்பதாக நான் உங்களுக்கு சொன்னேன். நீ வந்து போர் நிறுத்தத்தை மீறுகிறாய், ரஃபாவினுடைய சுரங்கப்பாதையில் சிக்கிக் கொண்டவர்களை கொலை செய்யும் முயற்சியை கூட நீ செய்கிறாய், இதெல்லாம் இந்த சீஸ்ஃபயரை, இந்த போர் நிறுத்தத்தை நாசமாக்கிறது. ஆகவே உன்னுடைய பொது மன்னிப்புக்கு நான் எந்த உதவியும் செய்ய மாட்டேன் என்று சொல்லியிருந்தார். அதாவது அவர் இதையெல்லாம் சொல்லிட்டு அங்கே இஸ்ரேல் குடியரசுத் தலைவரைக்கு தொலைபேசி மூலம் அவனை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுவார் என எதிர்பார்த்தார்கள். ஆனால் கடுப்பாக தன்னுடைய வார்த்தைகளை சொல்லிவிட்டு ட்ரம்ப் நிறுத்திவிட்டார். இப்போ ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கிறது. அங்கே உள்ள முனாஃபி கூட்டத்தை ஒழிப்பதோ, சுஹை போன்றவர்களை, சுபாப் போன்றவர்களை அழித்ததோ பெரிய செய்தி அல்ல. போர் நிறுத்தம் ரெண்டாவது கட்டத்துக்கு சென்றிருக்கிறது என்பதுதான் நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் இஸ்ரேல் என்ன சொல்கிறது என்று சொன்னால், முதலில் ஹமாஸை நிராயுத பாணிகளாக ஆக்க வேண்டும், அவர்களை ஆயுதமற்றவர்களாக ஆக்க வேண்டும். இதுதான் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் நாங்கள் பிரதானமாக முன்னே வைக்க இருக்கிற ஒரு நிபந்தனை. ஹமாஸ் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், எங்களுடைய தனிப்பட்ட ஆயுதங்களை நாங்கள் தரமாட்டோம், காசாவை இனி யார் நிர்வகிப்பது என்பதற்கு இந்த டெக்னோகிராட் கமிட்டி ஒன்று போடுவீர்கள் அல்லவா, அதனுடைய பாதுகாப்பு அங்கத்திடம் பெரிய கனரக ஆயுதங்களை ஒப்படைப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து தனி பாலஸ்தீனம் அமைவதற்கான அந்த கட்டமும் இதில் பேசப்பட வேண்டும். அதற்கு நெத்தன்யாகு காசாவில் எந்த மிலிட்டரி, அதாவது எந்த போராளிகள் குழுவும் இருக்கக்கூடாது என்று ஒரு நிபந்தனை விதித்திருக்கிறார். ஆக இதையெல்லாம் சேர்த்து மிகவும் கடினமான ஒரு கட்டத்தை நோக்கி இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை போகிறது. அதில் இந்த எல்லோ லைன் என்ற அடிப்படையில் அதை விரிவாக்கி கொண்டே வந்த இஸ்ரேல் முற்றாக காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று, ஆனால் அதற்கு ஒரு பாதுகாப்பு வளையம் அங்கே வேண்டும் என்று இஸ்ரேல் கேட்கிறது. இஸ்ரேல் ஏற்கனவே காசா வளாகத்தில் பல குப்பைகளை எல்லாம் கொண்டு கொட்டி அதை ஒரு அரணாக மாற்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதெல்லாம் இந்த பேச்சுவார்த்தையில் முடிய வேண்டும். அந்த ரஃபா சுரங்கப்பாதையில் இருப்பவர்கள் பலர் கூலானி ஹைட்ஸோடு சண்டையிட்டு வெளியே வந்து விட்டார்கள். அவர்கள் அந்த டனலில் இருந்து வெளியே வந்தவுடன் அவர்களை துரத்தி துரத்தி ஹெலிகாப்டரில் போய் கொண்டு போட்டு இருக்கிறார்கள். ஆனால் யாரும் ஷஹீதானதாக தெரியவில்லை. அதுவும் இங்கே இப்பொழுது எகிப்துக்கு சென்றிருக்கின்ற ஹமாஸ் போராளிகள் பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மிக முக்கியமான வரலாற்று நகர்வு ஒன்று காசாவில் இந்த போராளிகள் 3 ஆண்டுகள் என்று சொல்ல வேண்டும். 2023 இருந்து 26ஐ நெருங்குகிறோம். 2 ஆண்டுகள் முழுமையாக, அதாவது 780 நாட்கள், 89 நாட்கள் அவர்கள் எடுத்த இந்த முயற்சி, அந்த மக்கள் மேற்கொண்ட பயங்கரமான இழப்புகள், இவற்றினிடையே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை என்பது மிகவும் சிறந்ததொரு செய்தியாக இருக்கிறது. இணைய ரப்பா கிராசிங்கை அவன் திறந்தே ஆக வேண்டும், வேறு வழி இருக்காது. இப்போ எக்ஸிட்டுக்குன்னா இப்போ அது பிறகு வாரது போகிறது வைக்கலாம், உணவுப் பொருட்கள் இல்லை என்று சொல்லுகிறான். உணவுப் பொருட்கள் 284 ட்ரக் மட்டும் அந்த வழியாக அனுப்பப்படும் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார். அடுத்தது அடுத்த இதில் ஒரு மீடியாவை பற்றி ஒரு பெரிய எக்ஸ்போசர் நம்ம பாலஸ்தீன் கிரானிக்கல் என்ற நடுநிலையான பத்திரிகையில் வந்திருக்கிறது. இந்த அபு சுபாபு பாலஸ்தீன மக்களுக்கும், அதாவது காசாவில் வாழ்ந்த பாலஸ்தீன மக்களுக்கும் ஹமாஸுக்கும் இடையே மிகப்பெரியதொரு பிளவை ஏற்படுத்தி விட்டார். அந்த மக்கள் எல்லாம் ஹமாஸை வெறுக்கிறார்கள் என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ற அமெரிக்க பத்திரிகைக்கு ஆங்கிலத்தில் பேட்டி கொடுத்தார் என்று அப்பொழுது பக்கம் பக்கமாக அந்த பேட்டியை போட்டது. இப்பொழுது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் தலையிலே கையை வைத்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அபு சுபாபுக்கு ஆங்கிலம் தெரியாது, அரபியில கூட அவன் அதிகமாக படிச்சதில்லை. 32 வயசு தான் ஆகுது. ஆனால் 17 வயசுலே கஞ்சா கடத்தும் வேலையில் ஈடுபட்டவன் என்பது தெரிய வருகிறது. அப்போ இந்த பத்திரிகை துறை எப்படி இந்த இஸ்ரேலுக்கு இவ்வாறு உபயோகப்படுகிறது என்பதை காட்டுகிறது. அதோட இன்னொன்று என்னன்னா, இந்த அபு சுபாப் போன்றவர்கள் கொடுக்கின்ற நெருக்கடியால் காசாவில் மக்கள் இருந்து மக்கள் வெளியேற வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் உழைத்திருக்கிறான். எல்லாமா சேர்ந்து அவனை நேற்று அடித்து நிமித்தி கொலை செய்து கொண்டு விட்டார்கள். அதோட அந்த பிரச்சனை தீர்ந்தது. அடுத்து வெஸ்ட் பேங்க் வருவோம் என்று சொன்னால், வெஸ்ட் பேங்க்ல இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவம் தரை மார்க்கமாக செல்வதை குறைத்து கொண்டது. ஏனென்று சொன்னால் போராளிகள் இவர்களுடைய வாகனங்களை வழியிலேயே கன்னி வெடிகள் மூலம் தகர்த்து விடுகிறார்கள். நவம்பர்ல 2144 கெடுபிடிகளை செய்திருக்கிறது என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள் என்று வெஸ்ட் பேங்கில் உள்ள பாலஸ்தீன் மீடியா சொல்லக்கூடிய அந்த குரூப்பு வெளியிட்டிருக்கிறது. அதன் பிறகு சிறையில் 3 கைதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவு, போதிய மருத்துவ உதவி என்று இல்லை, இவை செய்து தரப்படாததால் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். ஹெப்ரான், செரிச்சோ, ஜெனின் ஆகிய இடங்களில் கடும் போர் நடந்திருக்கிறது. அதில் 130 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டதாக இஸ்ரேல் ஒத்துக்கொள்கிறது. அடுத்தது இஸ்ரேல் போர் நிறுத்த மீறலின் ஒரு பகுதியாக நேற்று கான் யூனிஸை பயங்கரமாக தாக்கியிருக்கிறது. நான் அடிக்கடி உங்களிடம் சொல்லி வந்தது போல இந்த 789 நாளும் கான் யூனுஸ், கான் யூனுஸ், கான் யூனுஸ், இந்த ஒரு முனிசிபாலிட்டியை முழுசா பிடிக்க முடியாத இந்த இஸ்ரேல் தான் தன்னை வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாகவும் உலகெங்கும் இருந்து வரக்கூடிய பணம், ஆயுதம் இதையெல்லாம் வாங்கி இந்த ஒரு முனிசிபாலிட்டியை கூட பிடிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு போராளிகள் பெரிய அளவில் நின்று அதை தடுத்து வருகிறார்கள். இப்போ இந்த போர் நிறுத்த காலங்களில் ஏதாவது ஒரு பாலஸ்தீன முஸ்லிம் கான் யூனிஸில் கொலை செய்யப்படுவான். நித்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு 354 தடவை போர் நிறுத்தத்தை மீறி இருக்கிறான். இந்த 354 நாள்லையும் 354 பேர் காசா கான் யூனிஸில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த ஒரு இதை கூட ஒரு இடத்தை கூட அவனால் கைப்பற்ற முடியவில்லை. கடும் குளிர், அதிலே இடிபாடுகளை வீடுகளாக மாற்றி வாழும் கலையை அந்த மக்கள் இப்பொழுது கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். ரஃபா கிராசிங் ஓரளவுக்கு ஓப்பன் ஆகி இருக்கிறது. ஆக இந்த ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை மிகவும் முக்கியமானது. அங்கே என்னென்ன நடக்கிறது என்பதை தருகிறோம். இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.